Hi friends, welcome to Veetu Samayal. நம்ம இன்னைக்கு ஒரு ஆரோக்கியமான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பார்க்க போகிறோம், Paasiparupu pesarattu. இந்த ரெசிபி தோசை மாவு இல்லாத சமயத்தில் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெசிபியில் நிறைய மருத்துவ குணங்களும் இருக்குது. நான் வீடியோ இடையில கண்டிப்பாக எல்லாமே சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீட்டு சமையலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருக்கிறீங்கன்னா வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் தினம் தினம் அப்லோட் பண்ணுற சமையல் வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்கு புழுங்கல் அரிசியும் பாசிப்பருப்பையும் 1 மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு 100 கிராம் புழுங்கல் அரிசிக்கு 200 கிராம் பாசிப்பருப்பு எடுத்திருந்தேன். இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் 4-5 வரமிளகாயும் தேவைக்கேற்ப உப்பையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொரகொரப்பாக தான் இருக்கு. இது இன்னுமே நம்ம அரைப்படணும். ஸோ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி போதுமானது. இதை அப்படியே நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். எல்லா மாவும் சேர்த்த பிறகு நம்ம மிக்சி ஜாரில் அங்கங்கே இருக்கிற மாவை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையுமே இந்த மாவோட கலந்துக்கலாம். எல்லாமே ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு நமக்கு புளிக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. இது 1 மணி நேரம் நல்லா ஊற வைக்கிறது மட்டும்தான் கான்செப்ட். இப்போ நம்ம மாவை வந்து தயாரடிச்சு பாருங்க. நெக்ஸ்ட் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு தோசைக்கல் சூடானதும் நம்ம அரைச்ச மாவை தோசையா ஊற்றி ரெண்டு சைடுமே எண்ணெயை விட்டு வேக விட்டு எடுத்துருங்க. நம்ம Paasiparupu pesarattu ரெடி ஆயிடுச்சு. இந்த பாசிப்பருப்பு வயிற்று புண்ணை ஆற்றக்கூடிய குணமுடையது. கண்டிப்பா எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. மறுபடியும் நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.